கூலிகன் மதியம் இரண்டு முப்பதிலிருந்து நான்கு வரை. சந்திராஸ்தம ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் ஆரம்பமாகிறது. மதியம் மூன்று பதினைந்துக்கு இவர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பம். இன்றைய விசேஷம் பௌர்ணமி பூஜை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு முயற்சி, ரிஷப ரிஷபத்திற்கு நன்மை, மிதுனத்திற்கு பக்தி, கடகத்திற்கு ஆரோக்கியம், சிம்மத்திற்கு கோபம், கன்னிக்கு சிக்கல். முன்னே சிங்க நடை, கருட நடை, குதிரை நடை வகையறியா கருடனோடு மற்றவரும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்தார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம் பார்ப்போம். விண்ணுலக தேவருடன் விளையாடும் நவகோள்களும் நின் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஆறாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாத புரட்டாசி. சூரிய உதயம் ஏழு மூன்றிற்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தசி முடியும் நேரம் மதியம் இரண்டு ஐம்பத்தி நான்கு. அதன் பிறகு பௌர்ணமி ஆரம்பமாகும். நட்சத்திரம் புரட்டாதி, புரட்டாதி நட்சத்திரம் முடியும் நேரம் காலை எட்டு நாற்பத்தி ஆறுக்கு. அதன் பிறகு உத்திரட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு இரண்டில் இருந்து எட்டு இரண்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து நான்கிலிருந்து ஐந்து வரை. அதன் பிறகு ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து இரவு இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு கால நேரம் காலை எட்டு முப்பத்தி இரண்டில் இருந்து பத்து ஒன்று வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்றிலிருந்து மதியம் ஒன்று ஒன்று வரை. கூலிகன் மதியம் இரண்டு முப்பதிலிருந்து நான்கு வரை. சந்திராஸ்தம ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் ஆரம்பமாகிறது. மதியம் மூன்று பதினைந்துக்கு இவர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பம். இன்றைய விசேஷம் பௌர்ணமி பூஜை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு முயற்சி, ரிஷப ரிஷபத்திற்கு நன்மை, மிதுனத்திற்கு பக்தி, கடகத்திற்கு ஆரோக்கியம், சிம்மத்திற்கு கோபம், கன்னிக்கு சிக்கல், துலாம் ராசிக்கு பணிவு, விருச்சக ராசிக்கு நலம், தனுசுக்கு நட்பு, மகர ராசிக்கு கவலை, கும்பராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு உற்சாகம். நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களின் அதிபதியும் அதிதேவதைகள் அவங்களுடைய கணம் விருட்சமெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வழியில உத்திராட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். உத்திராட்டாதி நட்சத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான், அதிதேவதா காமதேனு, அவருடைய கணம் மனுஷ கணம், யோனி பெண் மாடு, விருட்சம் வேம்பு. வேம்பு மரம் மலேசியாவில் பரவலாக இருக்கிறது. அதை நீங்கள் பா எடுத்து ஆலயங்களில் நட்டு வைக்க பாருங்கள், அதை வளர்க்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நன்மை அது. அந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு மன மரம் வளர்ப்பது அவ்வளவு முக்கியத்துவமாக நம்மளுடைய ஜாதகத்தில், அதாவது ஜோஸ் ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? நம்ம வந்து இந்த புரட்டாசி மாதத்திலே திருப்பள்ளி எழுச்சி, வெங்கட வெங்கடாஜலபதி பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி தமிழில் நம்ம சொல்லிட்டு வரோம். பொதுவாக நம்ம அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் தான் அதெல்லாம் பாடுறாங்க. ஆனால் தமிழ்லேயும் அதை நம்மளுக்கு மொழிபெயர்த்து கொடுத்துருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பதிகம் பார்ப்போம். திருமலையின் நாயகா, நீ வீதி உலா போகும் முன்னே சிங்கநடை கருடநடை குதிரை நடை வகையறியா கருடனோடு மற்றவரும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்தார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம் பார்ப்போம். விண்ணுலக தேவருடன் விளையாடும் நவகோள்களும் நின்புகழ் ஓயாமல் உச்சரிக்கும் அடியார்களும் தொண்டுபல செய்திடவே தூய மனம் கொண்டுனது அன்புதனை பெற வந்தார் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். ஸோ இதை நீங்கள் ரெண்டு மூணு தடவை இந்த பதிகத்தை கேட்டு பாருங்கள். அதில் உள்ள அர்த்தம் ரொம்ப சுலபமாக விளங்கும். ஏன்னா நான் எளிமையான தமிழில் தான் அதை மாற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து சமஸ்கிருதத்தில் பாட முடியாட்டியும் பரவாயில்ல, இந்த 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 விஷயங்களை தெளிவாக என்ன அங்கே கூறப்பட்டிருக்கு அந்த பாடல்கள்ன்றது தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த கடவுளை பற்றி, வெங்கடாஜலபதியை பற்றி நம்ம புரிஞ்சிக்கலாம். அந்த குணாதிசயங்கள் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு நல்ல சிறப்பை கொடுக்கும். இதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.